நிறைய ஜெபங்களுக்கு என்ன பதிலளிக்கிறார்னு கேட்டிங்கன்னா, வாயின் வார்த்தைகளுக்கு இல்லை. நிறைய பேர் இன்றைக்கி வாயில் ரொம்ப அழகாக ஜெபம் பண்ணுற நிறையா பேர், அது இருதயத்தில் இல்லை. நான் அந்த ஊழியர் மீட்டிங்கில் கூட சொன்னேன், விண்ண பிளந்து கத்துவாங்க, கண்ணீர் வடித்து கதறுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ண உடனே உட்காந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ நேரம் அழுதது வேஷமா? அந்த ஜெபத்தினுடைய வார்த்தைகள் எதை பற்றி பிடிக்கலைன்னு சொன்னால், இருதயத்தை பிடிக்கலை, இருதயத்தை அந்த வேதனை பிடிக்கலை. அதனால தான் சங்கீதக்காரன் சொன்னான், ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், அதையே நாடுவேன். அப்போ கேட்டதும் அதான், அவன் நாட்டமும் அதான். இன்றைக்கு நிறைய பேர் கேட்டாங்க, பட் நாடலை, கிடைச்சா பார்க்கல. ஜெபம் பண்ணி பார்ப்போம்.